திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் ஒன்பதாம் திருமுறையாக கருவூர்தேவர். கரூர் தேவரும் நிறைய பாடல்களை பாடியிருக்காரு. அதிலேருந்து நாம் ஒன்று ஒன்று எடுத்து பாடுறோம். இன்றைக்கி ஒரு பாடல் எடுத்து பதினோரு பாடல்கள் பாடியிருக்கார் அந்த பதியத்தில். அதாவது கங்கை கொண்ட சோளேச்சரம், அதை சோழபுரம், க கங்கை கொண்ட சோழபுரம்னு இப்போ சொல்கிறோம் இல்லையா, அது சோளேச்சரம். கருவூர்தேவர் அருளிய கங்கை கொண்ட சோளேஸ்வரம் திருவிசைப்பா. அருமையான பாடல்களை கொடுத்துருக்குறாங்க. நாம் இப்போ இந்த இந்த பாடலை பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இது, இவர் தான் தஞ்சை பெரிய கோயிலை கட்டுறதுக்கான ராஜராஜ சோழனுக்கு எல்லா அறிவுரையும் வழங்கினவர். எப்படியெல்லாம் அமைக்கணும், எப்படியெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கரூர் தேவர். நீங்கள் தஞ்சை பெரிய கோயிலுக்கு போனீங்கன்னா இவருடைய சந்நிதி பின்னாடி பக்கத்தில், அதாவது சுற்றி வந்தோம்னா இடதுகை மூலையில் இருக்குது. இவருடைய உருவத்தோடு அருமையாக வச்சுருக்காங்க ஒரு சந்நிதி. அதை பார்த்து வணங்கலாம். ஆனால் வந்து சொல்கிறது என்னன்னா, அவர் ராஜராஜ சோழன் இவருக்கு தெரியாமல் வெளியே போயிருக்கும்போது அந்த இந்த இது வச்சு வேத ஆகமப்படி அவர் கும்பாபிஷேகம் பண்ணுறாருன்ன உடனே இவர் கோபம் வந்துடுச்சு. வந்து நேராக ஆவுடையார் உள்ள புகுந்துட்டார். அந்த தஞ்சை பெரிய கோயில் சிவன் லிங்கத்தில் புகுந்துட்டதாக சொல்கிறாங்க புராணத்தில், எனக்கு தெரியாது. அந்த மாதிரி அவருடைய அறிவுரை கேட்டு தான் தஞ்சை பெரிய கோயிலை கட்டினார். அந்த ராஜராஜ சோழனுக்கு அருள் ப சொல்லி சொல்லி கொடுத்தவர் தான் கரூர் தேவர். இந்த கரூர் தேவர் கங்கை கொண்ட சோழபுரம் அந்த கோவிலில் இந்த பாடலை பாடியிருக்கார் திருவிசைப்பாவை. இப்போ நம்ம அதை பார்ப்போம். இது தேவாரம் திருவாசகம் அப்படின்னா என்னன்னு தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதில் குறையேதும் பார்க்காதீங்க, ஏன்னா தெரியாதவங்களும் தெரிஞ்சுக்கணும்னுட்டு எளிமையான முறையில் நான் கொண்டு வந்து சேர்க்குறேன். இதில் இந்த குறை அந்த குறைன்னெலாம் நம்ம பார்க்குறதுக்கு நேரமே கிடையாது. சிவன் சொல்லு யார் சொன்னாலும் கேட்டுக்கணும்.
இறைவனை ஆராயக்கூடாது, அனுபவிக்கணும். பாடலை கேட்டு அருமையாக அனுபவிங்க. நமக்கு தேவை சிவபெருமான். இதை பாடினா வந்து நிற்பாரான்னா நிற்பார். அவங்கெல்லாம் எப்படி வணங்கியிருக்காங்க, அவங்கெல்லாம் சித்தர்கள் எப்படியெல்லாம் பாடி பணிஞ்சிருக்கிறாங்க, அடியார்கள் எப்படியெல்லாம் பாடி பணி, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் அவங்கெல்லாம் எப்படி தொண்டு செஞ்சு பணிஞ்சிருக்கிறாங்க, அப்படியெல்லாம் கொடுத்துருக்காங்க. நால்வரும் பாடி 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 ஒவ்வொரு ப ஒவ்வொரு இதுவும் பத்தாயிரம் பாஞ்சாயிரம் என்ன நேரம் இருந்தது, அவங்களுக்கு என்ன செஞ்சாங்க, என்ன எழுதுகோள் இருந்தது, அப்படியெல்லாம் பாடி ஓலைச்சுவடியில் எழுதி வச்சுட்டு போயிருக்கிறாங்க இறைவனை. ஆகையினால் நாம் கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் ஒதுக்கி இறைவனுடைய சிந்தனையில் இருக்கிறதுக்கு இப்படி ஒரு எளிமையான வழியில் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்குறேன். இதையெல்லாம் கேட்டு நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க நம்ம இதை பார்ப்போம். உங்களுடைய அன்பும் ஆதரவும் தான் எனக்கு முக்கியம். அதை அள்ளி வாரி கொடுங்க, கிள்ளி கொடுக்காதீங்க, அள்ளி கொடுங்க. பார்க்கறதுனால உங்களுக்கு தான் புண்ணியம், இதை கேட்கறதுனாலையும் உங்களுக்கு பெரும் புண்ணியம். கேட்டு அனுபவிங்க. திருச்சிற்றம்பலம். அன்னமாய் விசும்பு பயந்தயன் தேட அங்கனே பெரிய நீ சிறிய என்னையால் விரும்பி என் மனம் புகுந்த எளிமையை என்றும் நான் மறக்கேன். முன்னம்மால் அறியா ஒருவனம் இருவா முன்னமால் அறியா ஒருவனம் இருவா முக்கணானார் பெரும் தடந்தோள். கண்ணலே தேனே அமுதமே கங்கை கொண்ட சோழச்சரத்தானே. பார்த்தீங்களா எவ்வளோ அருமையாக சொல்கிறார் பாருங்கள் இந்த பாடலில். அன்னமாய் விசும்பு பயந்த அயன் தேட அங்கனே பெரிய நீ சிறிய எண்ணெயால் விரும்பி, என்ன என் மனம் புகுந்த எளிமையாக என்னை விரும்பி நீ அருள் செய்ததை நான் மறக்கவே மாட்டேன், என்றும் நான் மறக்கேன். முன்னமால் அறியா ஒருவனாம் இருவா முக்கனா நாற்பெரும் தடந்தோள் கண்ணலே தேனே அமுதமே கங்கை கொண்ட சோழபுரத்தில் உக்காந்துருக்கிற சோழேச்சரனே அப்படின்னு சொல்லி அருமையாக பாடுறாரு. இதெல்லாம் நம்ம எங்கே போய் தேட முடியும்? அருமையான தமிழை என்ன மாதிரி கரூர் தேவர் பாடியிருக்கார் பாருங்கள். எவ்வளோ அருமையான பாடல் பாருங்கள். இதெல்லாம் அனுபவிங்க.
உன்னெகிழ்ந்து உடலம் நெக்கு முக்கண்ணா ஓலமென்று ஓலமிட்டு ஒரு நாள் மண்ணி நின்று அலறேன் வழிமொழி மாலை மழலையின் சிலம்படி முடிமேல் பன்னி நின்றுருகேன் பணி செய்யேன் எனினும் பாவியேன் ஆவியுள் புகுந்தென் கண்ணின்று அகலான் என்கொலோ கங்கை கொண்ட சோழச்சரத்தானே. அற்புத தெய்வம் இதனின் மற்றுண்டே அன்போடு தன்னை அஞ்செழுத்தின் சொற்பதத்துள் வைத்து உள்ளம் அல்லூரும் தொண்டருக்கு எண்டிசை கனகம் பற்பத குவையும் பைம்பொன் மாளிகையும் பவளவாயவர் பனை முளையும் கற்பக பொழிலும் முழுதுமாம் கங்கை கொண்ட சோழச்சரத்தானே. ஐய பொட்டிட்ட அழகு வாழ்நுதலும் அழகிய விழியும் வெந்நீரும் சைவம் விட்டிட்ட சடைகளும் சடைமேல் தரங்கமும் சதங்கையும் சிலம்பும் மொய்கொள் எந்திக்கும் கண்ட முன் தொண்டர் முகமலர்ந்திரு கணீர் அரும்ப கைகள் முட்டிக்கும் என் கொலோ கங்கை கொண்ட சோழச்சரத்தானே. கருதிவானவனாம் திருநெடுமாலாம் சுந்தர விசும்பின் இந்திரனாம் பருதிவானவனாம் படர்சடை முக்கண் பகவானாம் மக உயிர்க்கு அமுதாம் எருது வாகனனாம் எயில்கள் மூன்றெரித்த ஏறு சேவாகனமுமாம் பின்னும் கருதுவார் கருதும் உருவமாம் கங்கை கொண்டே கொண்ட சோழச்சரத்தானே. அண்டமோர் அணுவாம் பெருமை கொண்ட அணுவோர் அண்டமாம் சிறுமை கொண்டடியேன் உண்டவூன் உனக்காம் வகையனதுள்ளம் உன்கலந் உள்கலந்தெழும் பரஞ்சோதி கொண்ட நான் பாம்பாம் பெருவரை வில்லில் குறுகலர் புறங்கள் மூன்றெரித்த கண்டனே நீல கண்டனே கங்கை கொண்ட சோழச்சரத்தானே.
மோதலை பட்ட கடல் வயிறுதித்த முழுமணி திரள் அமுதங்கே முழுமணி திரள் ஆ ஆ முழுமணி திரள் அமுது ஆங்கே தாய்தலை பட்டங்கு உருகி ஒன்றாய தன்மையில் என்னை முன் ஈன்ற நீதலைப்பட்டால் யானும் அவ்வகையே நிசிசரர் இருவரோடொருவர் காதலிப்பட்ட கருணையாய் கங்கை கொண்ட சோழச்சரத்தானே. தந்தையங்கணையார் தங்கள் மேல் வைத்த தயவை நூறாயிரம் கூறிட்டு அத்திலங்கு ஒரு கூறு உன் கண் வைத்தவர்க்கு அமலருக்கு அளிக்கும் நின் பெருமை. பித்தனென் ஒரு கால் பேசுவரேனும் பிழைத்தவை பொறுத்தருள் செய்யும் பிழைத்தவை பொறுத்தருள் செய்யும். கைத்தலம் அடியேன் சென்னி மேல் வைத்த கங்கை கொண்ட சோழச்சரத்தானே. பண்ணிய தழல்காய் பலலா நீர் போல் பவ பாவமுன் பறைந்து பாலனைய புண்ணியம் பின் சென்று அறிவினுக்கரியா புகுந்ததோர் யோகினில் பொழிந்து நுண்ணியை எனினும் நம்ப நின் பெருமை நுண்ணிடை ஓடுங்க நீ வந்தென் கண்ணினுள் மணியீர் கலந்தனை கங்கை கொண்ட சோழச்சரத்தானே. அங்கை கொண்டு அமரர் மலர் மழை பொழிய அடிச்சிலம்பு அலம்ப வந்து ஒரு நாள் உங்கை கொண்டடியேன் சென்னி வைத்தென்னை உய்ய கொண்டருளினை மருங்கில் கொங்கை கொண்டு அணங்கும் கொடியிடை காணில் கொடியல் என்று அவிர்சடை முடிமேல் கங்கை கொண்டிருந்த கடவுளே கங்கை கொண்ட சோழச்சரத்தானே. மங்கையோடிருந்தே யோகு செய்வானை வளர் இளந்திங்களை முடிமேல் கங்கையோடணியும் கடவுளை கங்கை கொண்ட சோழச்சரத்தானே.
அங்கையோடேந்தி பலி பலிதிரி கருவூர் அறைந்த சொல் மாலையால் ஆழி செங்கையோடுலகில் அரசி வீற்றிருந்து திளைப்பதும் சிவனருட்கடலே. செங்கையோடுலகில் அரசி வீற்றிருந்து திளைப்பதும் சிவனருட்கடலே. சுவாமி பெருவுடையார் பிரகதீஸ்வரர் அம்பிகை பெரிய நாயகி. திருச்சிற்றம்பலம். பார்த்தீங்களா, அருமையான பாடலை பாடியிருக்காரு. அந்த பாடலில் நான் பதினோரு பாடலில் எதனா ஒன்று ரெண்டு பாடலான்னு நினச்சேன், முடியல. இதை கொண்டு வந்து இதுக்கு மேலே யார் சொல்லி நீங்கள் கேட்க போகிறீங்க? இவ்வளோ எளிமையான முறையில் இவ்வளோ அழகாக கொடுத்துருக்காரே, இதை அப்படியே உங்களுக்கும் அதான் சொல்கிறேனே, எனக்கு நாம் அடையிற சந்தோஷம் சந்தோஷம் கிடையாது, இதை அடுத்தவங்களும் அனுபவிக்கணும் அப்படின்ற என்னுடைய அந்த ஆர்வம் தான் அவங்களாண்ட கொண்டு வந்து சேர்க்குறேன். இதையெல்லாம் கேளுங்க. இதெல்லாம் பாடுறவங்க அவ்வளோவா யாரும் கிடையாது. பதினோரு பதிகங்களும் கொண்டு வந்து கொடுத்துருக்கேன். நிறைய பாடியிருக்காரு. இதில் ஒன்று ஒன்றும் அப்படி கொடுத்துருக்காரு. அப்படி எதை சொல்கிறது, எ எல்லாம் நம்ம நினைக்கிறதெல்லாம் கொடுத்துருக்காரு. எனக்கு எப்படிலாம் அருள் பாலிச்சிருக்கீங்க, எப்படிலாம் நீங்கள் என்னை ஆண்டிருக்கீங்க, எனக்கு முன்னமே நீங்கள் படைச்சி எனக்கு இந்த அறிவெல்லாம் கொடுத்துருக்குறீங்களே அப்படின்னு நினச்சி அவ்வளோ அருமையாக கரூர் தேவர் சொல்கிறாரு. இதையெல்லாம் கேளுங்க. இதை கேட்டு கடைசி ஆசீர்வாதம் பண்ணுறாரு பாருங்க. செங்கையோடு உலகில் இந்த இந்த பாடல்லாம் பாடுறவங்க
அரசு வீட்டிலிருந்து தலைவர்.
அங்கையோடு ஏந்தி பலிதிரி கருவூர் அரைந்த சொல் மாலையால் ஆழி செங்கையோடு உலகில் அரசி வீற்றிருந்த திளைப்பதும் சிவனருட்கடலே. இதையெல்லாம் பாடுங்க, அருமை பெருமையெல்லாம் தெரிஞ்சுக்குங்க. நம்மளுடைய தமிழில் எப்படி மாலையாக தொகுத்து கொடுத்துருக்காரு. அருமையான பாடல், கேட்டு அகமகிழுங்க. சிவபெருமானை அப்படியே கண்ணை மூடிக்கின்னு சிந்திங்க. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.